இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கான முப்பத்தோரு அடையாளங்கள். அந்தி கிறிஸ்து எழும்புதல், மத்தேயு இருபத்தி நான்கு நான்கு ஐந்தாம் வசனம், மார்க்கு பதிமூன்று ஆறாம் வசனம், லூக்கா இருபத்தி ஒன்று எட்டாம் வசனம். யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளும், மத்தேயு இருபத்தி நான்கு ஆறாம் வசனம், மார்க்கு பதிமூன்று ஏழாம் வசனம். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்புதல், மத்தேயு இருபத்தி நான்கு ஏழு, மார்க்கு பதிமூன்று எட்டு, லூக்கா இருபத்தி ஒன்று பத்து. ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்புதல், மத்தேயு இருபத்தி நான்கு ஏழு, மார்க்கு பதிமூன்று எட்டு. பஞ்சங்கள், மத்தேயு இருபத்தி நான்கு ஏழு, மார்க்கு பதிமூன்று எட்டு, லூக்கா இருபத்தி ஒன்று பதினொன்று. கொள்ளை நோய்கள், மத்தேயு இருபத்தி நான்கு ஏழு, லூக்கா இருபத்தி ஒன்று பதினொன்று. பல இடங்களில் மகா பூமி அதிர்ச்சிகள், மத்தேயு இருபத்தி நான்கு ஏழு, மார்க்கு பதிமூன்று, லூக்கா இருபத்தி ஒன்று. கலகங்கள், மார்க்கு பதிமூன்று எட்டு, லூக்கா இருபத்தி ஒன்று பதினொன்று. பரிசுத்தவான்களை உபத்திரவத்துக்கு ஒப்பு கொடுத்து அவர்களை கொலை செய்வார்கள், மத்தேயு இருபத்தி நான்கு ஏழு. இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் அநேகர் சிறைச்சாலையில் அடைக்கப்படுவார்கள், லூக்கா இருபத்தி ஒன்று பனிரெண்டு. தேவனுடைய பிள்ளைகள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவார்கள், மத்தேயு இருபத்தி நான்கு ஒன்பது, மார்க்கு பதிமூன்று பதிமூன்று, லூக்கா இருபத்தி ஒன்று பதினேழு. தேவ ஜனங்கள் ஆலயங்களில் அடிக்கப்படுவார்கள், மார்க்கு பதிமூன்று ஒன்பது. கிறிஸ்தவர்கள் ராஜாக்களுக்கும் தேசாதிபதிகளுக்கும் சாட்சியாக அவர்களுக்கு முன் நிறுத்தப்படுவார்கள், மார்க்கு பதிமூன்று ஒன்பது பதினொன்று, லூக்கா இருபத்தி ஒன்று பனிரெண்டு. விசுவாசிகளில் அநேகர் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள், மத்தேயு இருபத்தி நான்கு பத்து. அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள், மத்தேயு இருபத்தி நான்கு பதினொன்று. சகோதரன் சகோதரனையும் தகப்பன் பிள்ளையும் மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள், மார்க்கு பதிமூன்று பனிரெண்டு. பெற்றோருக்கு விரோதமாய் பிள்ளைகள் எழும்பி அவர்களை கொலை செய்வார்கள், மார்க்கு பதிமூன்று பனிரெண்டு, லூக்கா இருபத்தொன்று பதினாறு. அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம், மத்தேயு இருபத்தி நான்கு பன்னிரெண்டு பதிமூன்று. பந்து ஜனங்களாலும் சிநேகிதராலும் காட்டி கொடுக்கப்படுவார்கள், லூக்கா இருபத்தி ஒன்று பதினாறு. பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும், மார்க்கு பதிமூன்று பத்து, மத்தேயு இருபத்தி நான்கு பதினான்கு. வானத்திலிருந்து பயங்கரமான தோற்றங்களும் பெரிய அடையாளங்களும் உண்டாகும், லூக்கா இருபத்தி ஒன்று பதினொன்று. சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரங்களிலும் அடையாளங்கள் தோன்றும், லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து, மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பது, மார்க்கு பதிமூன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாயிருக்கும், லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து.
பூமியின் மேல் உள்ள ஜனங்களுக்கு தத்தளிப்பும் இடுக்கணும் உண்டாகும். லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து. வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு, மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பது, மார்க்கு பதிமூன்று இருபத்தி ஐந்து. பூமியின் மேல் வரும் ஆபத்துக்கு பயந்து மனுஷருடைய இருதயம் சோர்ந்து போகும். லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு. அத்திமரமாகிய யூத ஜாதியின் ஆச்சரியமான துளிர்ப்பு உண்டாகும். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி இரண்டு முப்பத்தி நான்கு, மார்க்கு பதிமூன்று இருபத்தி எட்டு முப்பது. புறஜாதி ஜனங்களாகிய மரங்களின் தளிர்ப்பு. லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது முப்பத்தி இரண்டு. மனுஷருடைய இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகிக கவலைகளினாலும் பாரமடைந்திருக்கும். லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு வரை. உலகம் முழுவதும் நோவாவின் காலத்தைப் போலவும் லோத்தின் நாட்களில் நடந்ததைப் போலவும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் நிர்விசாரமாய் ஜீவிப்பார்கள். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது, லூக்கா பதினேழு இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ரெண்டு வரை. பாழாக்கும் அருவருப்பாகிய அந்தி கிறிஸ்து என்பவன் எழும்பி பரிசுத்த நகரமாகிய எருசலேமில் நிற்க காணும் போது அவர் வருகையும் இருக்கும். மத்தேயு இருபத்தி நான்கு பதினைந்து, மார்க்கு பதிமூன்று பதினான்கு.